ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக டேஸ்ட்டாக மசாலாலாம் அரைச்சி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே இதை ரெடி பண்ணிடலாம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு ஃப்ரை பேன் வச்சுக்கோங்க. அது ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு முப்பது செகண்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. எண்ணெயோடு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதில் ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் எண்ணெயோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம்லாம் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். அந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டயத்தில் ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கசகசா, அஞ்சு உடச்ச முந்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதே ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயோடு சேர்த்து இதே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுவும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் ஹீட் ஆனதுக்கப்புறம் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் அரை ஸ்பூன் சோம்பு, நாலு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சிப்பூ, நாலு கிராம்பு, மூணு கல்பாசி, ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த டயத்தில் ஒன்றரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒன்றரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வதங்கி வந்ததுக்கப்புறம் ரெண்டு தக்காளி நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். இந்த டயத்தில் அரை கிலோ சிக்கன் எடுத்து கழுவி இதில் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது ஓரளவு நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சிக்கன் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டிங்கன்னா நல்லா வெந்து கொஞ்சம் வந்துடும். இந்த டயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா அதில் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா அதில் சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை இந்த டயத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். இதே ஒரு நல்லா வதக்கி வதக்கிட்டு குழம்புக்கு தேவையான தண்ணியை இந்த டயத்தில் சேர்த்துக்கோங்க. இந்த அளவு தண்ணி போதும். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டயத்தில் உப்பை மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பை சேர்த்துட்டு இதையும் ஒரு டைம் நல்லா கலந்துட்டு குக்கரை ஒரு மூடி போட்டு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. மூடி போட்டுட்டு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நாலு விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா வெந்திருக்கும். சிம்பிளாக டேஸ்ட்டாக இந்த மாதிரி மசாலா அரைச்சி நீங்களும் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இது ஒரு அருமையான குழம்புங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.